ஹாய், ஹலோ, வணக்கம். This is Madhu. Welcome to our channel Madhu's lifestyle. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 8 மாத குழந்தைகளுக்கு மேலே கொடுக்க போகிற மிக்ஸ்டு வெஜ் sambar rice தான். எல்லா வகையான காய்களும் போட்டு நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு குக்கரில் ஒரு கைப்பிடி அரிசி எடுத்துக்கோங்க. அது ஒரு 2 to 3 times நல்லாவே வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம என்னென்ன காய்கறிகள் சேர்க்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இன்றைக்கி எடுத்துக்க காய்கறிகள் முருங்கைக்காய் ஒரு பாதி பீஸ் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு பீன்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பீன்ஸ் கொடுக்குறேன், அதனால் ஒன்று தான் எடுத்திருக்கேன். கேரட் வந்து ஒரு கேரட்டில் முக்கால் இது எடுத்திருக்கேன். பாதி உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதில் நீங்கள் என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். அவரைக்காய் அது மாதிரி நம்ம சாய்ஸஸ் தான். நெக்ஸ்ட்டு கேரட்டை துருவி எடுத்துக்கோங்க. பீன்ஸை பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்க சின்ன சின்ன பீஸாக, முருங்கைக்காவை அந்த எனக்கு நேரம் இல்லை, அதனால் தோலை எடுத்துகிட்டு உள்ளே உள்ள ஃப்ளெஷ் மட்டும் வச்சுருக்கேன். 2 சின்ன வெங்காயம், கொஞ்சோண்டு தக்காளி எடுத்திருக்கேன். உங்களுக்கு நேரம் இருந்துச்சுன்னா முருங்கைக்காய் வேக வச்சு உள்ளே உள்ள ஃப்ளெஷ்ஷை வந்து தனியாக எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் அவரைக்காய் சேர்க்கலாம், பீட்ரூட் சேர்க்கலாம், நம்ம சொரக்காய், சௌ சௌ, முள்ளங்கி அப்படி எல்லாத்தையுமே சேர்க்கலாம். இப்போ வந்து இந்த ரைஸ்க்கு தேவையான தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு 250லேருந்து 300 mlக்குள்ளே இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா காயையும் அதில் சேர்த்துக்கோங்க. எல்லா காயையும் சேர்த்துட்டு இப்போ என்னென்ன மசாலா சேர்க்கலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரக பொடி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஜீரகமும் சேர்த்துக்கலாம். நான் என்னோடய குழந்தைக்கு எப்போதும் ஜீரகம் தான் சேர்ப்பேன், அதனால் ஜீரகம் தான் போட்டிருக்கேன். இப்போ ரொம்ப அதிகமாக போட வேணாம், ஓரளவுக்கு ஒரு 2 பிஞ்சுங்கிற அளவுக்கு போட்டுக்கலாம். அப்புறம் மிளகாத்தூள் தான் போடணும் சாம்பார் சாதத்துக்கு. நான் என்னோடது வீட்டில் வாங்கினது வந்து தீர்ந்து போச்சு. ஸோ கடை மிளகாத்தூள் வேணாம், அதில் கலப்படம் இருக்குங்கிறதுக்காக மிளகுத்தூள் மட்டும் போட்டிருக்கேன். நீங்கள் மிளகாத்தூளும் கொத்தமல்லி தூளும் ஒரு பிஞ்ச் பிஞ்ச் அளவு சேர்த்துக்கோங்க. என்னதான் இருந்தாலும் வீட்டில் செஞ்சதை கொடுத்த மாதிரி ஆகாதில்ல, எனக்கு மனசு கேட்கவே இல்லை, அதனால தான் மிளகுத்தூள் போட்டிருக்கேன். அப்படி இல்லைனா மிளகாத்தூள் தான் போடுவேன். நேற்று தான் என்கிட்ட தீர்ந்து போச்சு. அடுத்து வந்து பருப்பு சேர்க்கலாம். ஆல்ரெடி நான் வேக வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூளும் பெருங்காயத்தூளும் போட்டு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே போட்டால் வேகாது, அதனால் வேக வச்ச பருப்பை வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு 2 கரண்டி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அரிசிக்கு 2 இது கரெக்டாக இருக்கும். இதுலேயே மஞ்சத்தூள் போட்டுக்கோம், பெருங்காயத்தூள் போட்டுக்கோம். இதுக்கு மேலே எதுவும் ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு லிட் போட்டு மூடி ஒரு 5லேருந்து 6 விசில் வரைக்கும் விடலாம். நீங்கள் இப்படி டேரெக்டாக சேர்க்க விரும்பலை அப்படிங்கிறப்ப கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி எல்லாத்தையும் வதக்கி கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு 5லேருந்து 6 விசில் விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அடுப்பில் வச்சு ஒரு 5-6 விசில் விட்டுட்டு திறந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்து வந்திருக்கும். ஒரு மத்து போட்டு நல்லா மசிச்சுக்கோங்க. உப்பு சேர்த்திங்கன்னா லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா தேவையில்லை.
நல்லா மத்து போட்டு மசிச்சாலே நமக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக ஆகிடும். இல்லை நீங்கள் அரைச்சி தான் கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு அரைச்சி கேட்கலாம். ஒரு இதில் மாற்றிக்கிட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றி கலந்து கொடுங்க. சாம்பார் சாதம் ரெடி. குழந்தைங்களுக்கு எல்லா காய்களையும் கொடுத்த மாதிரி இருக்கும். ஏதாவது புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது சாப்பிடாத காய் இருந்துச்சுன்னா அந்த காயையும் சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பை.